வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, 25 millimetre விட்ட அளவு கொண்ட ஹெவி கேஜ் மெட்டல் காண்டியூட் பைப்பின் உள் சுவரின் தடிமன் அளவு என்ன? 2.24 mm, 2 mm, 1.80 mm, 1.60 mm. Answer 1.80 mm. ரெண்டாவது கொஷின், பணிமனையில் எந்த வகையான ஒயரிங் செய்யப்படுகிறது? Conduit pipe wiring, cleat wiring, pattern wiring, LCC wiring. Answer conduit pipe wiring. மூணாவது கொஷின், காண்டியூட் ஒயரிங்கில் காண்டியூட் பைப்பின் நீளத்தை அதிகரிப்பதற்காக இணைக்கப்படும் காண்டியூட் பைப்பினை ஒரே தொடராக இணைக்க எந்த ஃபிட்டிங் பயன்படுத்தப்படுகிறது? Coupler, T elbow, junction box. Answer coupler. நான்காவது கொஷின், சர்ஃபேஸ் காண்டியூட் ஒயரிங்காக பயன்படுத்தப்படும் ரிஜிட் ஸ்டீல் காண்டியூட்டின் குறைந்தபட்ச அளவு என்ன? 12 மில்லிமீட்டர் விட்டம், 14 மில்லிமீட்டர் விட்டம், 16 மில்லிமீட்டர் விட்டம், 19 மில்லிமீட்டர் விட்டம். ஆன்சர் 14 மில்லிமீட்டர் விட்டம். ஐந்தாவது கொஸ்டின், ஃப்ளெக்சிபிள் காண்டியூட்டுக்கு எவ்வகை கப்ளிங் பயன்படுத்தப்படுகிறது? ஸ்க்ரூடு கப்ளர், செக்நட் மற்றும் running coupler, split coupling, PVC conduit coupling. Answer split coupling. ஆறாவது கொஷின், எந்த வகை கப்ளர் ரன்னிங் கப்ளர் என அழைக்கப்படுகிறது? ஸ்க்ரூடு கப்ளர், செக்நட் மற்றும் running coupler, split coupler, dual conduit coupler. Answer screwed coupler. ஏழாவது கொஷின், காண்டியூட் பைப்பின் முனையின் டேஷ் நீளத்துக்கு மறைகள் இருக்க வேண்டும். 10 mm to 27 mm, 12 mm to 28 mm, 13 mm to 29 mm, 14 mm to 30 mm. Answer 12 mm to 28 mm. 17வது question, உலோக காண்டியூட்டின் மறை விளிம்பை மென்மையாக்க பயன்படுத்தப்படும் ஃபைல் எது? Triangular file, flat file, half round file, needle file. Answer half round file. ஒன்பதாவது கொஷின், காண்டியூட் பைப்பில் வெளி மறையை வெட்டுவதற்கு எந்த கருவி பயன்படுத்தப்படுகிறது? டி கைப்பிடி கொண்ட tap wrench, solid tap wrench, die stock, pipe wrench. Answer die stock. 10. காண்டியூட்களை வளைக்க பயன்படுத்தப்படும் கருவி எது? Coupler, hickey, pipe vice, bench vice. Answer hickey. 11வது question, conduit ஒயரிங்கில் சுவிட்ச் பாக்ஸிலிருந்து எவ்வளவு அதிகபட்ச இடைவெளியில் நீ கிளாம்பை பொருத்துவாய்? 30 centimetre, 50 centimetre, 60 centimetre, 70 centimetre. Answer 30 centimetre. 12வது question, நுகர்வோர் மெயின்போர்டின் எப்பகுதியில் சர்வீஸ் கனெக்ஷன் சப்ளை முனைகள் இணைக்கப்படும்?
IC cutout, main சுவிட்ச், energy meter, distribution board. Answer energy meter. 13வது கொஷின், எனர்ஜி மீட்டரை பொருத்துவதற்கு முன்பாக பின்பற்ற வேண்டிய முன்னெச்சரிக்கைகள் என்ன? லோடுடன் முன் பரிசோதனை செய்ய வேண்டும், மீட்டர் கான்ஸ்டன்டை சரிபார்த்தல், மீட்டர் பரிசோதனை செய்யப்படுவதுடன் உள்ளூர் இபி நிர்வாகத்திடம் அங்கீகாரம் பெற வேண்டும், மீட்டர் 2 வருடம் வாரண்டி காலம் கொண்டதாக இருக்க வேண்டும். ஆன்சர் மீட்டர் பரிசோதனை செய்யப்படுவதுடன் உள்ளூர் இபி நிர்வாகத்திடம் அங்கீகாரம் பெற வேண்டும். 14வது கொஷின், ஒரு கட்டிடத்தின் எந்த ஒரு பொருத்தமான இடத்தில் மெயின் சுவிட்சானது பொருத்தப்பட வேண்டும்? கட்டிடத்தின் மையப்பகுதி, மாடிப்படியின் கீழ் உள்ள தனி அறை, சர்வீஸ் லைன் முடியக்கூடிய இடத்தில், அதே சமயம் அணுகுவதற்கு ஏற்ற இடமாக, சுற்றுச்சுவர் கேட்டுக்கு அருகில். ஆன்சர் சர்வீஸ் லைன் முடியக்கூடிய இடத்தில், அதே சமயம் அணுகுவதற்கு ஏற்ற இடமாக. 15வது கொஷின், கண்ட்ரோல் பேனலில் டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு எந்த இடத்தில் அமைக்கப்பட வேண்டும்? சர்வீஸ் நுழையும் பகுதியின் அருகில், லோடு மையத்தில், பணியிடத்திற்கு வெளியே, ஏதாவது ஒரு இடத்தில். ஆன்சர் சர்வீஸ் நுழையும் பகுதியின் அருகில். 16வது கொஸ்டின், டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு ஒயரிங் சிஸ்டத்தின் நன்மை என்ன? ஒயரிங் செலவு குறைவு, தேவைப்படும் ஒயரிங் மெட்டீரியல் குறைவு, பழுது கண்டறிவது எளிது, திறன்மிகு வேலையாள் தேவையில்லை. ஆன்சர் பழுது கண்டறிவது எளிது. 17வது கொஷின், ஒயரிங் செய்வதற்காக தேவைப்படுபவைகளை மதிப்பீடு செய்யும் போது இதர தற்செயலாக ஏற்படும் செலவு தொகையை மொத்த தொகையில் டேஷ் கூட்டிக் கொள்ள வேண்டும். 3%, 5%, 7%, 10%. ஆன்சர் 7%. 18வது கொஷின், 3 கோர் பிளெக்சிபிள் கேபிளின் நியூட்ரல் ஒயரின் நிறம்? நீலம், சிவப்பு, கருப்பு, பழுப்பு. ஆன்சர் கருப்பு. 19வது கொஷின், ஐஎஸ்ஐயின் படி எர்த் இணைப்பிற்கான பரிந்துரைக்கப்பட்ட ஒயர் நிறம் என்ன? சிவப்பு, பச்சை, கருப்பு, நீலம். ஆன்சர் பச்சை. 20வது கொஷின், வீட்டு ஒயரிங்கில் பிளெக்சிபிள் கார்டின் நோக்கம் என்ன? கன்சீல்டு ஒயரிங், நிரந்தர இணைப்பு, சீலிங்கில் உள்ள துளைகள் வழியாக கேபிளை அமைக்க, வீட்டு மின்சாதனங்களை இணைப்பதற்கு. ஆன்சர் வீட்டு மின்சாதனங்களை இணைப்பதற்கு. 21வது கொஷின், அதிக கரண்ட் லோடுக்கு கரண்ட் ரேட்டிங் குறைவான கேபிளை பயன்படுத்தினால் ஏற்படும் விளைவு என்ன? வெப்பத்தினால் கேபிள் பாதிப்படையும், லோடு மின்னோட்டம் அதிகரிக்கும், மின்னழுத்த வீச்சு குறையும், மின்னழுத்த வீச்சு அதிகரிக்கும். ஆன்சர் வெப்பத்தினால் கேபிள் பாதிப்படையும். 22வது கொஷின், 240 வோல்ட் ஏசி சப்ளையில் அனுமதிக்கப்பட்ட மின்னழுத்த வீச்சு அளவு என்ன? 9.6 வோல்ட்டுக்கு மேல் இருக்கக்கூடாது, 12 வோல்ட்டுக்கு மேல் இருக்கக்கூடாது, 7.2 வோல்ட்டுக்கு மேல் இருக்கக்கூடாது, 10 வோல்ட்டுக்கு மேல் இருக்கக்கூடாது. ஆன்சர் 7.2 வோல்ட்டுக்கு மேல் இருக்கக்கூடாது. 23வது கொஷின், வீட்டு ஒயரிங் சர்க்கியூட்டில் லேம்ப் ஒளியளவு குறைவதற்கும் மற்றும் மோட்டார் மெதுவாக சுழல்வதற்கு காரணம் என்ன? அதிக அளவிலான தொடர் இணைப்பு குறைபாடு, கண்டக்டருக்கு இடையில் ஷார்ட் சர்க்கியூட், நியூட்ரல் லைனில் ஓப்பன் சர்க்கியூட், எர்த் கண்டக்டரில் ஓப்பன் சர்க்கியூட். ஆன்சர் அதிக அளவிலான தொடர் இணைப்பு ரெசிஸ்டன்ஸ் குறைபாடு. 24வது கொஷின், சர்க்கியூட்டில் அதிக அளவு சீரிஸ் மின்தடை பழுதிற்கான மிக முக்கியமான காரணம் என்ன? கடத்தி மின்காப்பு பழுது, குறுக்கு சுற்று பழுது, எர்த்து பழுது, இணைப்பு மற்றும் முனை இணைப்புகளில் தளர்வு. ஆன்சர் இணைப்பு மற்றும் முனை இணைப்புகளில் தளர்வு. 25வது கொஷின், வீடுகளில் புதிதாக செய்யப்பட்ட ஒயரிங்கை பரிசோதிக்க எந்த சாதனம் பயன்படுத்தப்படுகிறது? மல்டிமீட்டர், மெக்கர், ஷண்ட் வகை ஓமீட்டர், சீரிஸ் வகை ஓமீட்டர். ஆன்சர் மெக்கர். 26வது கொஷின், பிஸ் 732இன் படி நடுத்தர மின்னழுத்த ஒயரிங் இன்ஸ்டாலேஷனில் இன்சுலேஷன் ரெசிஸ்டன்ஸை பரிசோதிக்க எந்த வோல்டேஜ் ரேஞ்ச் மெக்கர் பயன்படுத்தப்படுகிறது? 500 volt, 1000 volt, 250 volt, 2000 volt. Answer 500 volt. 27வது கொஷின், ஒரு இன்ஸ்டாலேஷனில் கண்டினியூட்டி சோதனையின் போது மெக்கர் காட்ட வேண்டிய அளவு டேஷ். 0 meg ohm, 1 meg ohm, 500 meg ohm, infinity meg ohm. Answer 0 meg ohm. 28வது கொஷின், ஒயரிங் அமைப்பில் டெட் ஷார்ட் உள்ள போது மெக்கர் காட்டும் அளவு என்ன? 0 ohm, 1 meg ohm, 500 meg ohm, infinity ohm. Answer 0 ohm. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.